வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் பரிதவித்த தமிழர் உதவிக்கரம் நீட்டிய சங்கம். கம்பெனி விசா என்று வீட்டு விசா எடுத்து கொடுத்த போலியான ஏஜென்ட் ஜேம்ஸ் பாண்ட் போன்ற அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய இந்திய தூதரகம். 3 நாளில் தாயகம் சென்ற தமிழர் நேசக்கரம் நீட்டிய வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அப்துல்லா என்பவர் குவைத் நாட்டுக்கு ஓட்டுநர் பணிக்காக 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து வந்துள்ளார். விசா எடுத்து கொடுத்தவர் கம்பெனி விசா என்று சொல்லியிருக்கின்றார். வந்த இடத்தில் வீட்டு பணி வேலை கொடுக்க செய்வதறியாது திகைத்து 2 மாதம் கடந்த நிலையில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கத்தின் சவுதி அரேபியா ரியாத் உறுப்பினராக இருந்த இம்ரான் அவர்கள் மூலம் குவைத் நாட்டுக்கு வீட்டு ஓட்டுநர் பணிக்காக வந்த சூழலில் இவரது பிரச்சினை குறித்து சொல்லி சங்கத்துக்கு தகவல் கொடுத்திட உதவிட கோரிக்கை வைத்தார். இதன் அடிப்படையில் இந்திய தூதரகம் சென்ற தமிழர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து தூதரகத்தில் முறையிட சிறிது நேரம் தாமதப்படுத்தாமல் அதிரடியாக களமிறங்கிய தமிழரின் முதலாளியை அழைத்து ஊருக்கு அனுப்பிட கோரிக்கை வைத்தார். அது மட்டுமன்றி விசா எடுத்து கொடுத்த நபரை அழைத்து விசாவுக்கு வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டும், இல்லையெனில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று சொல்லியுள்ளனர். தனிநபர் விசா எடுப்பது குற்றம், அதிலும் விசாவை தூதரகத்தில் பதிவிடாமல் அனுப்பியது குற்றம் சொல்லி அடையாள அட்டை தூதரகம் பெற்றுக்கொண்டது. இது குறித்து விசா எடுத்து முதலாளி தெரியவர நேரடியாக இந்திய தூதரகம் வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட் ஒரு மாத சம்பளம் கொடுத்துவிட்டு இது தனது தவறல்ல என்று சொல்லியிருக்கின்றார். இதில் பாஸ்போர்ட் கொடுக்கப்பட்ட அன்றோடு விசா திகதியும் முடிவடைகின்றது. இதனால் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை சங்கம் குவைத் மண்டல நிர்வாகிகள் அதிரடியாக விமான டிக்கெட் எடுத்து அன்றே தாயகம் அனுப்பி வைத்தனர். பாதிக்கப்பட்ட தமிழர் என்றால் நம்ப முடியவில்லை, 3 நாளில் தாயகம் செல்வேன் என்று சொல்லி அதிரடி உதவிய இந்திய தூதரகத்தின் செயல்பாடுகளையும் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என்றும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார். அனைத்து விதத்திலும் பக்கபலமாக இருந்த வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை சங்கத்தின் நிர்வாகிகள் நூர் முகமது, நஃபீல், நவ்சாத், அஸ்பர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இம்ரான் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். செய்தி நெல்லை மரைக்காயர் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம். அடுத்து வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கலந்துரையாடல், உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல், தீர்மானங்கள் நிறைவேற்றல் சிறப்பு நிகழ்ச்சி மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கிறது. மாலை 5 மணி தொடக்கம் 7:30 மணி வரை. இடம் Al Nayat medical centre, Salmiya, block 5, Qatar தெரு, பில்டிங் நம்பர் 48 கீழ் தளம், பஸ் வழித்தடம் 999 15.
பஸ் வழித்தடங்கள் 999 15 66 X மற்றும் 77 மற்றும் 77 X. அன்போடு அழைப்பது வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு 94 40 45 46. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 66 78 35 96. குவைத்தினுடைய அமீர் அவர்களின் அதிரடி நடவடிக்கை. குவைத் அமீர் அவர்கள் அல் சபா அவர்கள் தேசிய சட்டமன்றத்தை கலைத்து அதன் அனைத்து கூட்டங்களையும் நிறுத்தி வைக்கின்றார். குவைத்தில் பிரதிநிதிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகி வருவதாகவும் அமீருக்கு எதிராக சதி செய்வதாகவும் பட்டத்து இளவரசர் யார் என்பதை பாதிக்கும் வரை செல்வதாகவும் கூறியிருக்கின்றார். நாட்டின் அரசியல் விவகாரங்களில் முழு கட்டுப்பாட்டை அவர் ஏற்றுக்கொண்டார். அனைத்து ஜனநாயக நிறுவனங்களும் முடக்கப்பட்டுள்ளன. அவர் அரசியலமைப்பின் பல்வேறு பிரிவுகளை 4 ஆண்டுகள் வரை இடைநீக்கம் செய்துள்ளார். தொடர்ந்து குவைத்தினுடைய பொது மன்னிப்புகள் தொடர்பாக தருகின்ற ஆலோசனை பதிவுகளை கேளுங்கள். அதற்கு இடையில் குவைத்தினுடைய இலங்கை தூதரகம் சார்பாக நேற்றைய தினம் கடவுச்சீட்டுக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுடைய ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை வார நாட்களில் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் பல்வேறு தொடர் இலக்கங்கள் தந்திருக்கின்றார்கள். இதில் குறிப்பாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் அல்ல. இது புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டு விவரங்கள் மட்டுமே என்பதை அறிய தருகின்றோம். தொடர்ந்து பொதுமன்னிப்பு தொடர்பாக தரும் நண்பர் தரும் விளக்கங்களை அழகான மொழியில் கேளுங்கள். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகள். தயவு செய்து எம்பசி, சிஐடி ஆபீஸ், ஜவசாத் இந்த 3 இடங்களுக்கும் போகிறவங்க நேரங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஜவசாத் 2:30 மணி தொடக்கம் 5 மணி வரை, சிஐடி ஆபீஸ் 9 மணி தொடக்கம் 1 மணி வரை, ஸ்ரீலங்கா எம்பசி 8:30 தொடக்கம் 12:30 வரை, 12:30 வரை. இந்த நேரத்துக்கு போகிறதுக்கு பாருங்க. அதாவது ஒரு 1 hour முன்கூட்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸி, உங்களோட வேலை கொஞ்சம் <clears throat> குயிக்காக முடிஞ்சிடும். எம்பசிக்கு நேற்று 3 மணிக்கு போய்க்கிறாங்க. ஜவசாத்துக்கு காலையில் போகிறாங்க. சிஐடி ஆஃபீஸுக்கு மதியம் போகிறாங்க. வேஸ்ட்டு. வாகனத்துக்கு காசு கொடுத்து கொடுத்து எத்தனைக்கு நேற்று 15 கேடிக்கு போய்க்கிறாங்க. எம்பசிக்கு போய்க்கிறாங்க 3 மணிக்கு ஆஃப். அங்கே சிஐடி ஆஃபீஸுக்கு போய்க்கிறாங்க, அங்கேயும் ஆஃப். 5 மணிக்கு பிறகு போய்க்கிறாங்க ஜவசாத்துக்கு. 15 கேடிக்கு வண்டி ஓடியும் பிரயோஜனம் இல்லை. கஷ்டப்படுறீங்க தானே, காசியல் தெரியாட்டி கேளுங்களேன், 4 பேர்கிட்ட கேளுங்க எத்தனை மணிக்கு போகிறோம். நிறைய பேர் பதிஞ்சிருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அந்த நேரங்களை வந்து சரியாக மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த டைமில் பார்த்து போங்க. சும்மா பேத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்துக்கு எத்தனை நேரம் போவீங்க வாகனங்கள் எடுத்துக்கிட்டு அங்கே இங்கன்ட்டுன்னு. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் போகிறதாகவோ இல்லை உங்களுக்கு அதை பற்றி நேரங்களோ இல்லை ஏதாவது ஒன்று, சில நேரங்களில் டைம் மாறலாம்.
50 24 82 86 இதுதான் நம்பர். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டாலே உங்களுக்கு நான் ரிப்ளை ஆட்டோமேட்டிக்காக குயிக்கில் தந்துடுவேன். மற்றது வந்து இந்த சிஐடி ஆஃபீஸுக்கு வர தோழர்கள் ஏற்றிட்டு வாராக்கள் தயவு செய்து கூட்டம் கூட்டமாக நின்று கூட்டிகிட்டு வாரவங்களுடைய நேரங்களை வேஸ்ட் ஆகாதீங்க. உரியவர்களுடைய வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. எல்லாரும் கூடிக்கொண்டு நிற்கிறதால போலீஸால் நேற்று மின்றும் வந்து யாரையுமே எடுக்கல, எல்லாரையுமே விரட்டி விட வேண்டிய ஒரு சூழ்நிலை. போகிற செலவும் இல்லை, அன்றைய நாளும் வேஸ்ட்டு. எந்த ஒரு வேலையும் சரியாக முடிவுக்கு வராது. தூரங்களில் வாகனத்தை போட்டுக்கிட்டு ஓரமாக நில்லுங்க. கூட்டிகிட்டு போகிறாங்கள ஒருத்தர் பிச்சுக்கிட்டு போகிறல. கூட்டம் நிற்கிற இடத்த நாலு பேர்கிட்ட எப்படி என்னங்கிறத அதை போகிறவங்க விசாரிக்க தான் செய்வாங்க. அவங்க பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல, இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரியல. தூரமாய் நில்லுங்க தயவு செஞ்சு. தேங்கூடு மாதிரி மொச்சிக்கணும்னா போலீஸுக்கு தெரியும் தானே இங்கே உள்ள சூழ்நிலை. கூட்டமாக இருந்தால் பிடிக்காது அரபிகளுக்கு. கொஞ்சம் அவங்களுக்குரிய நேரங்களை அவங்களுக்குன்ற டைமுகளை கொடுங்க, போய் முடிச்சுட்டு வரட்டும். பாவம் கஷ்டப்பட்டு கடன்பட்டு வாராங்க. திரும்ப திரும்ப ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஒவ்வொரு நாள் 2 நாள் 3 நாள் மெனக்கிறது வேஸ்ட்டு. மற்ற இந்த நேரங்களை சரியாக பார்த்து போங்க. சும்மா கொண்டு போய்ட்டு குவைட்டை புள்ள சுற்றி தெரியாமலுக்கு படித்து படித்து சொன்னாலும் உங்களுக்கும் விளங்குது இல்லை, சொல்லி தந்தாலும் கேட்குறீங்க இல்லை. இது என்ன செய்யறது மாறா? சந்தோஷமாயிக்கிறீங்களா? ஒரு வாரம் தான் இருக்குது பெருநாளைக்கு நோம்பு முடிகிறதுக்கு. என்ன வீட்டுக்கெல்லாம் பேசினீங்களா? குடும்பம் புள்ள ஊட்டியில் நல்லம்மா பிள்ளைகளுக்கெல்லாம் உடுப்படுத்தீங்களா? சந்தோஷமாயிக்கிறாங்களா? அல்ஹம்துலில்லா, எல்லாரும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமா இருங்க. உண்மையிலே நோன்பு எல்லாரும் பிடிச்சிங்களா? சரி. மற்றது இந்த மாச வேலை செய்யல வேலையில் இருக்கக்கூடிய டிரைவர்மார், லீவு எடுக்கக்கூடியவங்க, மாச லீவு எடுக்கக்கூடியவங்க, முதல்ல நேரம் இல்லை. நிறைய பேர் வந்து மீட் பண்ணுறதுக்குரிய சந்திக்கிறதுக்கு அங்கே இங்கே எதுக்கும் சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் வாகனம் கையில் இருக்கிறதால அடிக்கடி எல்லாரையும் மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். எல்லா பக்கம் பாரத்தால் எல்லாரையும் சந்திக்கலாம். மெசேஜில் போட்டு வைங்க தோழர்கள், சந்திக்கலாம். மற்றது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல நினைச்சேன். அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் நோன்பு பெருநாள் தின வாழ்த்துக்கள். சில நேரங்களில் சந்திக்காமல் போகலாம். தென் மெசேஜ் வந்து உங்களுக்கு பெருநாள் நாட்களில் கிடைக்கலாம், முன்கூட்டி கிடைக்கலாம், நாளை கிடைக்கலாம், மறுநாள் கிடைக்கலாம். சரி, ஓகே. எனிவே நம்மளுடைய பணிகள் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. சந்தோஷமாக அனைவரும் சிறப்பாக இருங்கள். இடைக்கிட வந்து முகத்தை காட்டலாட்டி எங்கடா காணலன்னு சொல்லி யோசிப்பீங்க. இப்படி அமைதியாக அழகா எல்லாரோடையும் அண்டி அணைஞ்சி புழங்கக்கூடிய மாதிரி பேசினா பிடிக்குது இல்லை. அருவாள் எடுத்து விரட்டி விரட்டி வெட்ட போனா தான் எல்லாரும் விரும்புகிறீங்க. பார்க்கலாம் நோன்பு முடியும் வரைக்கும். இப்படியே நம்மளோட பயணிக்கிறீங்களா இல்லை அந்த மாதிரி நம்மளை பார்க்குறீங்களான்ட்டு. சரி, எனிவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.